அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக அற்புதமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு நந்தி பகவானுக்கு இந்த மாதிரி ஒரு வழிபாடுகளை வந்து செய்யுங்க. நிச்சயமாக பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். இந்த வழிபாடுகளை எப்படி செய்யணும், எந்த நேரங்களில் வந்து செய்யணும், எந்த தினங்களில் வந்து செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு சிவபெருமானையோ இல்லை நந்தி பகவானையோ பிடிக்கும் அப்படிங்கும் பொழுது சிவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ஒரு மந்திரத்தை டைப் பண்ணுங்கள். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து தீரும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு, இந்த மாதிரி விவாகரத்து வரை வந்து செல்லக்கூடாது. இதை ஒரு பேச்சுக்காக கூட வந்து சொல்லக்கூடாது. இருந்தாலும் இந்த குடும்ப பிரச்சனையில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள், கணவன் மனைவி பிரிந்து இருப்பவர்களுக்காக இதை பேச வேண்டிய சூழ்நிலைகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் இப்போ வந்து எப்படி எந்த மாதிரி பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கணவன் மனைவி பிரச்சனை என்பது 2 அல்லது 3 நாட்களுக்குள் வந்து பார்த்திங்கன்னா சரியாகக்கூடிய ஒரு விஷயங்கள். அதை நீங்களே பேசி தீர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது நபரிடம் வந்து கொண்டு செல்லாதீர்கள். கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ளே வந்து மூன்றாவது நபர் நுழையும் போது அதனுடைய பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா பெருசாகும். மூன்றாவது மனிதர் என்றால் பெண்ணை பெற்ற தாய் தந்தையாரு கணவன் மனைவி பிரச்சனைக்கு பஞ்சாயத்து வந்து செய்யக்கூடாது. அந்த ஆணை பெற்ற தாய் தந்தையும் கணவன் மனைவி பிரச்சனைக்கு பஞ்சாயத்துக்கு வரக்கூடாது. அப்போதுதான் ஒரு குடும்பத்தில் விரிசல்கள் ஏற்படாமல் இருக்கும் என்பது ஒரு குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போது பிரச்சனை வந்துவிட்டது, கணவன் மனைவி பிரியக்கூடிய சூழ்நிலைக்கு சென்று விட்டார்கள், என்ன செய்வது? கடைசி நேரத்திலாவது இருவரும் ஒன்று சேர்ந்து விட வேண்டும். இதற்கு ஆன்மீக ரீதியாக ஏதாவது வந்து பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு வந்து கேட்பவர்களுக்கு இந்த அற்புதம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரங்களை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இது எப்படி செய்யணும், எந்த நாளில் செய்யணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். கணவன் மனைவி ஒன்று சேர நந்தி பகவானினுடைய வழிபாடுகளை நீங்கள் செய்து கொள்ளணும். பிரதோஷ நாளில் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடுகளை வந்து செய்ய வேண்டும். பிரதோஷ நேரத்தில் நந்தி பகவானுக்கும் விசேஷமாக அபிஷேகங்கள், அலங்காரங்கள் நடைபெறும். நந்தி பகவானுக்கு முன்பாக ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சரிசி மாவும் வெல்லமும் சேர்ந்து கலந்து வைத்து நெய்வேத்தியமாக வந்து செய்யுங்கள்.
நந்தி பகவானுக்கு தேங்காயை வந்து உடைத்து அர்ச்சனையும் செய்யுங்கள். அந்த பிரசாதத்தை வந்து எடுத்து கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் விநியோகம் செய்து விடுங்கள். வழிபாடு எவ்வளவுதான், மாதந்தோறும் வரக்கூடிய 2 பிரதோஷ தினத்திலுமே இதை தவறாமல் வந்து செய்ய வேண்டும். சண்டை போட்டு கொண்டிருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்றாக சேர்ந்து சென்று இந்த வழிபாடை வந்து மேற்கொண்டால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் விலகி அந்யோன்யங்களும் வந்து அதிகரிக்கும். மனைவி மட்டும் கோயிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை மேற்கொண்டாலும் தவறுகள் கிடையாது. அதே போல கணவன் மட்டும் சென்று இந்த வழிபாட்டை மேற்கொண்டாலும் தவறுகள் வந்து கிடையாது. உங்களுடைய பிரச்சனைகள் கோர்ட் கேஸுக்கு போயாச்சு, அதேபோல் விவாகரத்து வரை வந்து சென்று விட்டீர்கள் என்றாலுமே பரவாயில்லை. இந்த வழிபாட்டை நம்பிக்கையோடு வந்து செய்தால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி நீங்கள் மீண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்வதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் கணவன் மனைவி இருவருக்குள் யாரோ ஒருவருடைய மனதிலாவது சேர வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்க வேண்டும். அதேபோல் திருமணமாகாத பெண்கள் ஆண்கள் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்களுக்கு நல்ல மன வாழ்க்கையும் அமையும், நல்ல மணமகள் நல்ல மணமகன் அமைவார்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இல்லற வாழ்க்கை கடைசி வரையும் சந்தோஷமாக இருப்பதற்குண்டான அருளாசியை நந்தி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். இது மிக மிக எளிமையான பரிகாரம். தொடர்ந்து நம்பிக்கையோடு பிரதோஷ நாட்களில் வந்து செய்து வாருங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். அதே போல பிரதோஷ நாளில் இந்த வழிபாட்டை செய்ய தவறவிட்டால் தொடர்ந்து வரக்கூடிய திங்கட்கிழமையிலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாள். ஆகவே அந்த நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கூடவே இந்த நந்தி தேவரையும் சேர்த்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு நற்பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.